இஸ்ரேலை அங்கீகரித்தால் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அமெரிக்கா காட்டிய ஆசை, மறுத்த ஹமாஸ், அதிர்ந்த இஸ்ரேல். பாலஸ்தீன் பிரச்சனை, அறிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள். கடந்த ஒன்பது நாட்களாக இடைவிடாது குண்டுமழை பொழிந்து வரும் இஸ்ரேலின் இலக்குதான் என்ன? ஹமாஸ் அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது? பாலஸ்தீனத்தில் என்ன பிரச்சனை போன்ற தகவல்களை விளக்கமாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலின் அகண்ட இஸ்ரேல் கனவு குறித்து பார்க்கலாம். பாலஸ்தீன நிலப்பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நாடு இஸ்ரேல் என்பது உலகம் அறிந்த ரகசியம். இஸ்ரேலை பொறுத்தவரை தற்போது மிச்சம் மீதியுள்ள பாலஸ்தீன நிலங்களையும் முழுமையாக ஆக்கிரமித்து யூத மதத்திற்கான அகண்ட இஸ்ரேல் எனும் ஒரு தனி தேசத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான். அதனை படிப்படியாக செயல்படுத்தி வருகிறது. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்திய பிறகு அந்த அமைப்பை அழிக்கப் போகிறோம் என்று கூறி காசா மீது குண்டு மழை பொழிந்து வருகிறது இஸ்ரேல். அப்படி ஒரு தாக்குதல் நடைபெறாமல் இருந்தாலும் கூட படிப்படியாக பாலஸ்தீனியர்களை காசாவில் இருந்தும் மேற்கு கரையில் இருந்தும் வெளியேற்றுவதுதான் இஸ்ரேலின் திட்டம். இஸ்ரேல் எவ்வளவு அலிக்ஷாட்டியங்கள் செய்தாலும் வெளி உலகத்தில் இருந்து எந்த பிரச்சனையும் வராது. காரணம், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசு நாடுகள் இஸ்ரேலின் சட்டப்பையில். அரபு நாடுகளில் இருந்து எதிர்ப்பு வராமல் இருக்க ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாகவே தங்களுக்கு சாதகமான ஆட்சியை உருவாக்கிவிட்டது இஸ்ரேல். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, ஜோர்தான் உள்ளிட்ட நாடுகளின் ஆட்சியாளர்கள் இஸ்ரேலை கண்டிப்பது போல் கண்டிப்பதும் திரைமறைவில் கொஞ்சி விளையாடுவதும் வாடிக்கை. பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் ராணுவம் சுற்றி வளைத்ததற்கு காரணமான ஓஸ்லோ ஒப்பந்தம் குறித்தும் ஹமாஸ் அமைப்பு எடுத்த நிலைப்பாடு குறித்தும் பார்க்கலாம். இஸ்ரேலை நடுநடுக்க வைத்து பாலஸ்தீனியர்களின் ஒப்பற்ற உலக தலைவராக உருவெடுத்த யாசர் அரபாத்தையே ஒரு கட்டத்தில் தலையில் தட்டி அமர வைத்தது இஸ்ரேல். ஒஸ்லோ ஒப்பந்தங்கள் எனப்படும் இரண்டு ஒப்பந்தங்கள் இஸ்ரேலுக்கும் யாசர் அரபத் தலைமையிலான பாலஸ்தீன விடுதலை இயக்கத்திற்கும் இடையே கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தங்கள் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலுக்கு அடிமைகளாக்கி விட்டதாக கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. அந்த ஒப்பந்தத்தின் முக்கிய சரத்துகளை பார்க்கலாம். இஸ்ரேலை ஒரு நாடாக பாலஸ்தீனியர்கள் அங்கீகரிக்க வேண்டும். இஸ்ரேல் உடனும் உலக நாடுகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பாலஸ்தீன பிரதிநிதியாக யாசர் அராபத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும். பாலஸ்தீனத்தின் கடல், வான், நிலம் ஆகிய மூன்று எல்லைகளையும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளும்.
பாலஸ்தீனியர்கள் அதிகம் வாழும் மேற்கு கரை, காசா ஆகிய பகுதிகளில் உள்ளூர் போலீஸ் படையை பாலஸ்தீனியர்கள் அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பாலஸ்தீனிய பகுதிகளில் தேர்தல் நடத்தி நகர அமைப்புகளை அமைத்துக் கொள்ளலாம். இதுதான் ஓஸ்லோ ஒப்பந்தத்தின் முக்கிய சரத்துகள். இந்த ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகு பாலஸ்தீனியர்களிடம் குழப்பம் உருவானது. இஸ்ரேலை ஒரு நாளும் எதிர்க்க முடியாது, எனவே அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து விடலாம் என்றது ஒரு தரப்பு. இப்போது இருக்கும் பகுதிகளை மட்டும் தனி நாடாக மாற்றிக்கொண்டு அவர்கள் இருக்கும் பகுதியை அவர்களுக்கே விட்டுவிடலாம் என்றது மற்றொரு தரப்பு. ஆனால் மூன்றாவது ஒரு தரப்பு எடுத்த முடிவு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் நடுநடுக்க வைத்தது. நம் சொந்த நிலங்களை அபகரித்து கொண்டு நமக்கு கட்டளையிட இஸ்ரேலுக்கு அதிகாரம் இல்லை. முதலில் இஸ்ரேல் ஒரு நாடே இல்லை. இஸ்ரேலை அனுமதித்தால் பாலஸ்தீனியர்கள் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்படுவார்கள். எனவே உலக வரைபடத்தில் இருந்து இஸ்ரேல் துடைத்தெறியப்பட வேண்டும் என்றது மூன்றாவது தரப்பு. இந்த பிரிவினரின் குரலை ஒலித்ததுதான் ஹமாஸ். ஹமாஸ் அமைப்பு எப்போது உருவானது, எப்படி வளர்ச்சி அடைந்தது என்பதை பார்க்கலாம். பெரும் பெரும் அரசியல் தலைவர்களையே தங்களது தலையாட்டி பொம்மைகளாக மாற்றி விளையாட்டு காட்டி வந்த இஸ்ரேலை பிடித்த ஒற்றை தலைவலி ஹமாஸ். யாரை எங்கே அடித்தால் விழுவார்கள் என நன்றாக தெரிந்த இஸ்ரேல் ஹமாஸை பல முறை அடித்தும் பலன் இல்லை. அது தொடர்ந்து எழுந்து வருவது புரியாத புதிர். எகிப்தில் தொடங்கப்பட்ட முஸ்லிம் சகோதரத்துவ இயக்கத்தில் இருந்து பிரிந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஹமாஸ் உருவானது. ஓஸ்லோ ஒப்பந்தம் கொடுத்த ஏமாற்றம் ஹமாஸுக்கு உந்துதலை கொடுத்தது. தீவிர இஸ்ரேல் எதிர்ப்பால் பாலஸ்தீனியர்களிடம் அதிக செல்வாக்கு பெற்ற அமைப்பாக மாறியது. ஆனால் அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேலின் ஆதரவு இந்த அமைப்புக்கு கிடைக்கவில்லை. மேலும் அவர்கள் இந்த அமைப்பை தடை செய்து பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தனர். அதே நேரம் அவர்கள் யாசர் அராபத்தின் ஃபதா அமைப்பை ஆதரித்தனர். அராபத் மறைவுக்கு பிறகு மஹ்மூத் அப்பாஸ் அதன் தலைவரானார். அமெரிக்கா இஸ்ரேலின் திட்டங்களுக்கு அனுசரித்து போகின்றவர் என்பதால் அப்பாஸ் பாலஸ்தீன தலைவராக உலக நாடுகளின் அங்கீகாரத்தையும் பெற்றார். இப்போது வரை பெற்று வருகிறார். இவரைத்தான் சவுதி அரேபியா உள்ளிட்ட கிங்டம் மற்றும் ஷேக்டம் ஆட்சியாளர்கள் ஆதரித்து வருகின்றனர். ஆனால் இவரால் பாலஸ்தீனியர்களிடம் முழுமையான அங்கீகாரத்தை பெற முடியவில்லை. பாலஸ்தீனியர்களிடம் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்த ஃபதா அமைப்பு எப்படி பலவீனமானது, ஹமாஸ் அதனை எப்படி தனது வலிமையை நிலைநாட்டியது என்பதை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பாலஸ்தீனத்தில் பொது தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஹமாஸ் போட்டியிட்ட நிலையில் அந்த அமைப்பை தோற்கடிக்க பல்வேறு தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தேர்வு முடிவுகள் வெளியான போது மொத்தம் இருந்த நூற்று முப்பத்தி இரண்டு இடங்களில் ஹமாஸ் எழுபத்து நான்கு இடங்களை பிடித்து மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா பாலஸ்தீன பிரதமராக அறிவிக்கப்பட்டார். இது அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஹமாஸ் தலைமையிலான அரசை ஏற்றுக்கொள்ள முடியாது என அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் அறிவித்தன. அதே நேரம் அந்த நாடுகள் ஹமாஸ் தலைவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தன. மக்மூத் அப்பாஸை போல் நீங்களும் இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரித்தால் ஹமாஸ் மீதான தடைகள் நீக்கப்படும் என ஆசை வார்த்தை காட்டினர். இந்த முடிவை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டிருந்தால் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளின் பில்லியன் கணக்கிலான டாலர் உதவிகளை பெற்றிருக்க முடியும். தடைகள் நீக்கப்பட்டிருக்கும். சிறையில் அடைக்கப்பட்ட அதன் தலைவர்கள் பலர் விடுதலையாகியிருப்பார்கள். ஆனால் இந்த இடத்தில் ஹமாஸ் எடுத்த கடினமான முடிவு சாதாரண மக்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. இஸ்ரேலை ஒரு காலத்தில் அங்கீகரிக்க முடியாது என மீண்டும் பகிரங்கமாக அறிவித்தது ஹமாஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருந்த எல்லை அடிப்படையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக உருவாக்க ஒப்புக்கொள்கிறோம் என கூறியது. பாலஸ்தீனத்துக்கு தனி இராணுவம், உளவுத்துறையை அமைக்க ஹமாஸ் முயற்சி செய்ததையும் அதனை ஒடுக்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் சக பாலஸ்தீனர்களையே தூண்டிவிட்டு இரத்த களரி ஏற்படுத்திய நிகழ்வுகளையும் பார்க்கலாம். தனி பாலஸ்தீன நாடு உருவாகி அதனை ஹமாஸ் போன்ற அமைப்பு ஆட்சி செய்தால் எதிர்காலம் என்ன ஆவது என்ற அச்சம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டது. இஸ்ரேல் பயந்தது போன்றே இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தேர்தலில் வென்று ஆட்சியை பிடித்தவுடன் தனி இராணுவம், காவல்துறை, உளவுத்துறையை உருவாக்கப் போவதாக ஹமாஸ் அறிவித்தது. ஏற்கனவே மக்மூத் அப்பாஸ் தலைமையிலான பாலஸ்தீன அத்தாரிட்டியின் கீழ் காவல்துறை, அதிரடிப்படை, உளவுத்துறை என சுமார் அறுபதாயிரம் பேர் கொண்ட படை இருந்தது. மக்மூத் அப்பாஸின் கீழ் இருந்த குடியரசுத் தலைவரின் படையில் சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு சிறப்பு வீரர்கள் இருந்தனர். இவர்களுக்கு பயிற்சி, ஆயுதம் வழங்குவதற்காக அமெரிக்கா ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர்களை செலவு செய்தது. அரபு நாடுகளையும் நிதியுதவி செய்ய வலியுறுத்தியது. இந்த படை லகுரக ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம் என இஸ்ரேலும் சம்மதித்தது. எகிப்து, ஜோர்தான் இராணுவமும் இந்த படைக்கு பயிற்சிகளை அளித்தன. ஆனால் இந்த படை மக்மூத் அப்பாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் மட்டுமே விசுவாசமாக இருப்பார்கள், நமக்கு கட்டுப்பட மாட்டார்கள் என நினைத்த ஹமாஸ் காசாவில் இருந்து அப்பாஸின் படைகளை வெளியேற உத்தரவிட்டது. இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகள் மக்மூத் அப்பாஸுக்கு கொம்பு சீவிவிட்டன.
இரு தரப்பு இடையே உள்நாட்டு போர் மூண்டது. சொந்த சகோதரர்கள் ஒருவருடன் ஒருவர் போரிட்டு வல்லாதிக்க சக்திகளுக்கு இரையாகினர். தன்னிடம் ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ஐந்தாயிரம் வீரர்கள் இருந்ததால் வெறும் பதினைந்தாயிரம் வீரர்களை மட்டுமே வைத்திருந்த ஹமாஸை மூட்டை பூச்சியைப் போல் நசுக்கிவிடலாம் என நினைத்தார் மஹ்மூத் அப்பாஸ். பயிற்சி பெற்ற பலமான படை, அமெரிக்க பணம், ஆயுதம் என எல்லாம் தன்னிடம் இருப்பதாக நினைத்தார் மஹ்மூத் அப்பாஸ். ஆனால் போரின் முடிவு வேறு விதமாக அமைந்தது. அப்பாஸின் படைகளை காசா கரையில் கசக்கி காய போட்டது ஹமாஸ். ஹமாஸ் தரப்பில் எண்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டனர். ஆனால் அப்பாஸ் தரப்பில் நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். தங்களுக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்ட சிலருக்கு மரண தண்டனை வழங்கியது ஹமாஸ். சிலர் கைதிகளாக பிடிபட்டனர். அப்பாஸின் படைகள் நிரந்தரமாக காசாவில் இருந்து வெளியேற்றப்பட்டது. இந்த உள்நாட்டு போர் வெற்றி ஹமாஸ் அமைப்பின் செல்வாக்கை உலக நாடுகள் மத்தியிலும் பாலஸ்தீனர்கள் மத்தியிலும் உயர்த்தியது. மஹ்மூத் அப்பாஸுக்கு பெரும் சோர்வை கொடுத்தது. எனினும் மேற்கு கரையை கைவிட்டு காசாவுக்குள் கவனம் செலுத்தியது ஹமாஸ். விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான் என்று சொல்வார்கள். ஆனால் இது பாலஸ்தீனியர்கள் விஷயத்தில் பலிக்கவில்லை. விட்டு கொடுத்து சென்ற ஃபதா இயக்கமும் அதன் தலைவர் மஹ்மூத் அப்பாஸும் அதற்காக பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு நிலவரத்தை தற்போது உறுதி செய்ய வேண்டும் என்பது மஹ்மூத் அப்பாஸின் கோரிக்கை. இதற்காக அவர் அமெரிக்கா, இஸ்ரேல் உடன் இணக்கமாக இருந்து வருகிறார். அவர் பிறந்தது சஃபட் என்ற பாலஸ்தீன் நகரம். ஆனால் இப்போது அந்த நகரமே பாலஸ்தீனில் இல்லை. அதனை இஸ்ரேல் முழுமையாக ஆக்கிரமித்து தனது நாட்டில் சேர்த்து கொண்டது. மேற்கு கரையில் இஸ்ரேல் புதிதாக ஏழு லட்சம் யூதர்களை குடியேற்றியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் புதிதாக ஐந்தாயிரம் வீடுகளை கட்ட உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்தது. கரடியே காரி துப்பியது போன்று இதனை அமெரிக்காவே மிக கடுமையாக கண்டித்தது. ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் மட்டுமே தற்போது தனி பாலஸ்தீன் நாடு என்ற அந்தஸ்தில் உள்ளன. காரணம், தரைப்பகுதி வழியாக இங்கு இஸ்ரேல் நுழைவதில்லை. ஆனால் மஹ்மூத் அப்பாஸின் மேற்கு கரை பகுதியில் நிலத்தின் கட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் இராணுவமே கையில் வைத்துள்ளது. அங்கு பாலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல்கள், கைது நடவடிக்கைகள், ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து வருகின்றன. இந்த சூழலில்தான் ஹமாஸ் யாரும் எதிர்பார்க்காத தாக்குதலை அக்டோபர் ஏழாம் தேதி நிகழ்த்தியது. அதற்கு இஸ்ரேல் எல்லை மீறிய பதிலடியை கொடுத்து வருகிறது. ஹமாஸுக்கு இஸ்ரேல் உடன் போர் புரிவதும் காசா நகரம் குண்டுமழையை எதிர்கொள்வதும் புதிதல்ல. இஸ்ரேல் கடும் பதிலடி கொடுக்கும் என்பது ஹமாஸுக்கு தெரியாத விஷயமும் அல்ல. பிறகு ஏன் இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியது? இப்போதைய சூழலை ஹமாஸ் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது என்பவை மில்லியன் டாலர் கேள்விகள். பட்ட பகலில் பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் என அப்பாவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டு வருகின்றனர். இதனை உலகம் பார்த்து வருகிறது. இந்த போரின் முடிவு உலக அரசியலில் மாபெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.